ஹாய் வியூவர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இன்னைக்கு பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் நாங்குநேரி தாலுகா மீனவன்குளம் பக்கமாக, அதாவது ஃபோர்வே நாங்குநேரி டோல்கேட்லேருந்து ஃபோர்வேலேருந்து சுமாராக ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது இந்த இடம். 6.5 ஏக்கர் இருக்குங்க. இதில் மொத்தம் வந்து 6.5 ஏக்கர் இருக்குது. நல்ல செவந்த மண். ஒரு லைன் மட்டும் உள்ள கிராஸ் ஆகும், நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா லைன் கிராஸ் ஆகலைன்னு நினச்சி நீங்கள் வந்துடக்கூடாது. ஒரு போர் இருக்குல்ல, அந்த போர் ஒன்று இருக்குது. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் சுமார் 500 அடிக்கு மேல் இருக்குது. 4 பக்கமும் வந்து வேலி போட்டு வச்சுருக்காங்க. ஜேசிபி கொண்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. உள்ளுக்குள்ளே கொஞ்சம் பாறைகள் இருந்து அந்த பாறைகளை வந்து ஜேசிபி வச்சு உடைச்சி கேட்டுக்கு வெளியே வந்து வச்சு விட்டுருக்காங்க. ஏன்னா வந்து நீங்கள் பாறை இருக்குதுன்னு சொல்லக்கூடாது. ஒரு சில இடத்துல வந்து நீங்கள் பார்க்கும்போது ஒரு சில 1-2 இடத்துல வந்து பாறை லேசாக தெரியுது. மீதியான இடங்கள் எல்லாம் இருந்தது எல்லாமே ஜேசிபி கொண்டு எடுத்து கேட்டுக்கு வெளியே கொண்டு வச்சுட்டாங்க. 4 பக்கமும் நல்லா ஃபென்ஸ் போட்டு விவசாயம் செய்யக்கூடிய அளவில் இப்போ கொண்டு வச்சுருக்காங்கங்க. இந்த லேண்டோட பின்பகுதி இப்போ நீங்கள் பார்க்குது. பேக் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா நஞ்சை விளையுது. நஞ்சை எங்கே விளையுதோ அதுக்கு பக்கத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக குளம் இருக்குதுன்னு அர்த்தம். அடுத்து இந்த லேண்ட்லேருந்து ஒரு 100 அடி டிஸ்டன்ஸில் மணிமுத்தாறு கால்வாய், மிகப்பெரிய கால்வாய், அது ஒன்று ஓடிட்டுருக்குது. நேரே ஒரு கட்டிடம் தெரியும் பார்த்தீங்களா, அந்த கட்டிடம் தான் மணிமுத்தாறு கால்வாய். இந்த லேண்ட்லேருந்து ஒரு 100 அடி டிஸ்டன்ஸில் இந்த மணிமுத்தாறு கால்வாய் வரும். ஒரு ஏக்கர் வந்து 14 லட்சம் ரூபா கேட்காங்க. ஒரு ஏக்கர் வந்து 14 லட்சம் ரூபா கேட்காங்க. சென்ட் 14 ஆயிரம். மண்ணை பார்த்துடுங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா இந்த 6 ஏக்கர்லேயே இந்த மாதிரி செவந்த மண்ணாக இருக்கும். இன்னொரு சைடு கொஞ்சம் அந்த மண்ணோட கலர் வந்து கொஞ்சம் டல்லாக இருக்கும். மற்றபடி எல்லா இடமும் பார்த்தீங்கன்னா நம்ம கம்ப்ளீட்டாக செவந்த மண் தான். இந்த கல்லுகள் பார்த்தீங்கன்னா உள்ளே இருந்து வெளியே எடுத்து போட்டது தான். இவ்வளவு பாறைகளும் உள்ளே இருந்து ஜேசிபி மூலம் எடுத்து போட்டது தான். ஆமாம், இது இங்கே உள்ள பாறை இல்லை, இங்கே உள்ள கல் இல்லை, வெளியே இருந்து சும்மா போட்டிருக்காங்கன்னு சொல்கிறதுக்கு இல்லை. உள்ளே இருந்து அவங்க எடுத்து வெளியே போட்டிருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு வந்து விவசாயம் பண்ணத்தக்க அந்த நிலத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஏரியா கம்ப்ளீட்டாக உங்களுக்கு மண்ணோட தன்மையை பாருங்கள், இப்படி தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்கள், கொண்டு காணிக்கிறோம். விலையில் வந்து கண்டிப்பாக ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பண்ணுவாங்க. Okay, thank you.